அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏகே சமையலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி சாஃப்டான ரவா இட்லி அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: ரவை 1/2 கிலோ, இது 500 கிராம்ங்க. தயிர் 200 கிராம், நல்லெண்ணெய் தேவையான அளவு, தாளிக்க கடுகு 1/2 ஸ்பூன், சீரகம் 1/2 ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூன், கடலைப்பருப்பு 1 ஸ்பூன், 2 பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி. நான் ரெண்டையும் பொடியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. சோடா மாவு 1 ஸ்பூன், கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி நான் ரெண்டையும் பொடியை நறுக்கி எடுத்திருக்கேன். உப்பு வந்து தேவையான அளவுங்க. நான் ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேங்க. நாம் இதில் ரவையை சேர்த்துடலாம். கூடவே நாம் தயிர் சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு ஸ்பூன் போல் சேர்க்குறேன். இப்போ நாம் தண்ணி சேர்த்துடலாங்க. இதை நல்லா கலந்துக்கோங்க. ஒரு கப்பு ரவை எடுத்திங்கன்னா ஒரு கப்பு தண்ணி எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். பதம் பார்த்திங்கன்னா இப்படி இருக்கணுங்க. இது அரை மணி நேரம் போல் ஆகட்டுங்க. இது ஒரு மூடி போட்டுடலாம். அரை மணி நேரம் போல் ஆயிருக்குங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா ஊறி இருக்குங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் அடுப்பை பற்ற வச்சிடலாங்க. நான் ஒரு தாளிக்கிற கரண்டி வச்சுருக்கேன். நாம் இதில் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன், ஒரு கரண்டி போல். நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சுங்க. இப்போ கடுகு சேர்த்துடலாம். கூடவே நாம் சீரகத்தையும் சேர்த்துடலாம். இப்போ நாம் உளுத்தம் பருப்பை சேர்த்துடலாங்க. கூடவே நாம் கடலைப்பருப்பையும் சேர்த்துடலாம். நாம் பொடியை நறுக்கி வச்ச இஞ்சி சேர்த்துடலாம். கருவேப்பிலையும் சேர்த்துடலாங்க. நாம் இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துடலாங்க. எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கோங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. நாம் ரெடி பண்ண வச்ச மாவில் இதை சேர்த்துடலாம்.
அவ்வளோதாங்க, சேர்த்தாச்சு. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் இட்லி தட்டில் எடுத்துருக்கேங்க. அதில் நான் கொஞ்சமாக எண்ணெய் தடவிருக்கேன். நாம் இப்போ இதில் ஊற்ற ஆரம்பிச்சிடலாங்க. நான் அடுப்பை பற்ற வச்சு இட்லி பாத்திரம் வச்சுருக்கேங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க இட்லி தட்டை அதில் வச்சிடலாங்க. இட்லி தட்டை வச்சாச்சுங்க. இப்போ நம்ம இதை மூடி போட்டுடலாம். இது நல்லா வேகட்டும். 10 நிமிஷம் போல் ஆயிருக்குங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம சோடா மாவு சேர்த்தனால எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். நாம் இது எல்லாத்தையும் எடுத்து தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. சாஃப்டான ரவா இட்லி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நான் சைட் டிஷ்ஷாக தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. Thanks for வாட்சிங். Thank you.